அது மாத்திரமல்ல, நம்முடைய தேவனிடத்தில் எப்படிப்பட்ட ஐஸ்வர்யம் இருக்கிறது என்றால், நம்முடைய தேவனிடத்திலே எப்படிப்பட்ட ஐஸ்வர்யம் இருக்கிறது என்று சொன்னால், மகிமையின் ஐஸ்வர்யம் இருக்கிறது என்று சத்திய வேதம் சொல்லுகிறது. எப்படிப்பட்ட ஐஸ்வர்யம்? மகிமையின் ஐஸ்வர்யம் இருக்கிறது என்று சத்திய வேதம் சொல்லுகிறது. வாசிப்போம். பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 19வது வசனம். பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 19வது வசனம். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகளெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். என்ன செய்வார்? இந்த வசனம் தமிழிலே சின்ன ஒரு மிஸ்டேக் இருக்கிறது, ஒரு பிசகு இருக்கிறது. மொழிபெயர்ப்பிலே இங்கே ஒரு தவறு இருக்கிறது. ஆகவே இந்த வசனத்தை நான் சரியாய் வாசிக்கிறேன், கவனியுங்கள். சரியாய் வாசிக்கிறீர்களா? கவனியுங்கள். என் தேவன் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி, அந்த மகிமை என்கிற வார்த்தை எங்க வந்துருச்சு பாருங்க. மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் நிறைவாக்குவார். இந்த மகிமை என்கிற வார்த்தை அங்க போகணும், தமிழ்ல மாத்தி போட்டு விட்டாங்க. அதனால ஒரு பெரிய குழப்பமாயிருச்சு. கர்த்தர் மகிமையிலே என் தேவையை சந்திப்பார். மகிமையில தேவையில சந்திப்பாரா? அப்ப இப்ப சந்திக்க மாட்டாரா? இப்ப ஒன்றும் கொடுக்க மாட்டாரா கர்த்தரு? எல்லாம் கவனிக்கிறீங்களா? மகிமையில இருக்கட்டும், இப்ப கர்த்தர் என்ன செய்யறாரு? தேவைகளை சந்திக்கிறார். எப்படி சந்திக்கிறார்? எதிலிருந்து சந்திக்கிறார்? மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி. எல்லாம் சொல்லுங்க, மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி. ஆமென். பொது மொழிபெயர்ப்பிலே இந்த வசனம் எப்படி வந்திருக்கிறது என்று சொன்னால், வாசிக்கிற எல்லாரும் கவனியுங்கள். பொது மொழிபெயர்ப்பிலே தம் ஒப்பற்ற செல்வத்தை கொண்டு உங்கள் தேவைகள் அனைத்தையும் நிறைவாக்குவார் என்று வந்திருக்கிறது. எவ்வளவு அழகா மொழிபெயர்த்திருக்கிறாங்க பாருங்க. நம்ம தமிழ் பைபிள் தான் அப்படி விட்டுவிட்டாங்க. மொழிபெயர்த்தவங்களுக்கே ஜீரணிக்க முடியல போல. மறுபடியும் வாசிக்கிறேன் பாருங்க, பொது மொழிபெயர்ப்புல இருந்து. தம் ஒப்பற்ற செல்வத்தை கொண்டு, என்ன செல்வம்? ஒப்பற்ற செல்வத்தை கொண்டு உங்கள் தேவைகள் அனைத்தையும் நிறைவாக்குவார் என்று வந்திருக்கிறது. எல்லாம் இருக்கிறீங்களா? எல்லா கரங்களை சொல்லுவோம். தம்முடைய ஒப்பற்ற ஐஸ்வர்யத்தை கொண்டு என் குறைவுகள் எல்லாம் கர்த்தர் கிறிஸ்து இயேசுவுக்குள் நிறைவாக்குகிறார். ஆமென். ஒப்பற்ற ஐஸ்வர்யம், மகிமையின் ஐஸ்வர்யம். ஆமென். அது மாத்திரமல்ல, இந்த மகிமையின் ஐஸ்வர்யம் என்பதற்கு மூல பாஷையிலிருந்து 5 வார்த்தைகளை சொல்லுகிறார்கள்.
இந்த 5 வார்த்தையும் வாசிக்க போகிற எல்லாரும் கவனியுங்கள். இந்த மகிமையின் ஐஸ்வர்யம் என்கிற இந்த பதத்திற்கு மூல பாஷையிலிருந்து 5 அர்த்தங்களை, 5 வார்த்தைகளை அவர்கள் சொல்லுகிறார்கள். முதலாவது ஆங்கிலத்திலே சொல்லுகிறேன், பிறகு தமிழிலே சொல்லுகிறேன், கவனியுங்கள். மகிமையின் ஐஸ்வர்யம் என்றால் என்ன? மகிமையின் ஐஸ்வர்யம் என்றால் என்ன? ஆங்கிலத்திலே சொல்லுகிறேன், கவனியுங்கள். பவுண்ட்லெஸ் அல்லது limitless. Second one endless. Third one fathomless. Fourth one exhaustless. Fifth one immeasurable என்று வந்திருக்கிறது. தமிழில் சொல்கிறேன், கவனியுங்கள். எல்கையற்ற ஐஸ்வர்யம், எல்கை இல்லாத ஐஸ்வர்யம். இந்த மகிமையின் ஐஸ்வர்யம் என்பதற்கு விளக்கத்தை கொடுக்கிறார்கள். மகிமையின் ஐஸ்வர்யம் என்றால் என்ன? ஒன்று, எல்கையற்ற ஐஸ்வர்யம். இரண்டாவதாக முடிவில்லாத ஐஸ்வர்யம், முடிவற்ற ஐஸ்வர்யம். மூன்றாவதாக ஆழம் கண்டுபிடிக்க முடியாத ஐஸ்வர்யம். நான்காவதாக செலவழித்து தீர்க்க முடியாத ஐஸ்வர்யம். ஐந்தாவதாக அளவிடப்பட முடியாத ஐஸ்வர்யம், அளவற்ற ஐஸ்வர்யம். எப்படிப்பட்ட ஐஸ்வர்யம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மகிமையின் ஐஸ்வர்யத்திலிருந்து உங்கள் குறைவுகளெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் நிறைவாக்குவார். அப்ப கர்த்தர்ட்ட இருக்கிற ஐஸ்வர்யம் எப்படிப்பட்ட ஐஸ்வர்யம்? எல்கை இல்லாத ஐஸ்வர்யம். அவற்றை இருக்கிற ஐஸ்வர்யத்துக்கு யார் என்ன செய்ய முடியாது? கொச்சக்கயிறை தூக்கிட்டு போய் அளக்கலாம் முடியாது. உங்க வீட்டில் இருக்கிற பாருங்க அடி ஸ்கேலு. என்ன ஸ்கேலு? அடி ஸ்கேலு. அடி ஸ்கேலை வச்சு பிள்ளையத்தை அடிக்க முடியும். கர்த்தர்ட்ட இருக்கிற ஐஸ்வர்யத்தை என்ன செய்ய முடியாது? ஸ்கேல் பண்ண முடியாது, அளக்க முடியாது. முடிவில்லாத ஐஸ்வர்யம், ஆழம் கண்டுபிடிக்க முடியாத ஐஸ்வர்யம், செலவழித்து தீர்க்க முடியாத ஐஸ்வர்யம். என்ன ஐஸ்வர்யம்? செலவழித்தே சொல்லுகிறார்கள். இன்னைக்கு உலகம் முழுவதும் 800 கோடி மக்கள் இருக்காங்களாம். எத்தனை கோடி மக்கள்? இதுக்கு முன்னால எத்தனை 800 கோடி வந்துட்டு போயிட்டாங்க. அதுக்கு முன்னால எத்தனை 800 கோடி வந்துட்டு போயிட்டாங்க. இனிமேல் எத்தனை 800 கோடி என்ன செய்ய போறாங்க? இத்தனை 800 கோடி மக்களை ஒன்றா ஆக்கி கத்தட்டு இருக்கிற ஐஸ்வர்யத்தை செலவழிச்சு பார்ப்பான்னு சொன்னாலும் அவற்றை இருக்கிற ஐஸ்வர்யத்தை செலவழித்து தீர்க்க முடியாது. அவ்வளவு ஐஸ்வர்யம் அவரிடத்துல இருக்கிறது. அவற்றை அவ்வளவு கொட்டி கிடக்கிறது. அவற்றை அவ்வளவு ஐஸ்வர்யம் இருக்கிறது. அவ்வளவு ஐஸ்வர்யத்தையும் யாரால என்ன செய்ய முடியாது? உங்களுடைய தேவன் யார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய தேவன் யார் என்பதை என்ன செய்து கொள்ளுங்கள்? புரிந்து கொள்ளுங்கள். என்னுடைய தேவனிடத்தில் எப்படிப்பட்ட ஐஸ்வர்யம் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இதெல்லாம் வெளிப்பாடாய் நீங்கள் பெற்றுக்கொள்ளும் பொழுது நான் சொல்றேன், கடன் பிரச்சனை மாறிடும், தரித்திரம் மாறிடும், அந்த இஎம்ஐ பிரச்சனை மாறிடும், அந்த லோன் பிரச்சனை மாறிடும், அந்த கந்துவட்டு பிரச்சனை மாறிடும். எப்போது கண்டதையும் மனதில் போட்டு யோசித்துக்கிட்டு மண்டையை போட்டு சவத்தில் முட்டுறதுக்கு பதிலா, கர்த்தாவே உம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்துக்கு ஸ்தோத்திரம், உம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்துக்கு ஸ்தோத்திரம். எல்கை இல்லாத ஐஸ்வர்யத்துக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. முடிவில்லாத ஐஸ்வர்யத்துக்கு ஸ்தோத்திரம். ஆழம் கண்டுபிடிக்க முடியாத ஐஸ்வர்யத்துக்கு ஸ்தோத்திரம். செலவழித்து தீர்க்க முடியாத ஐஸ்வர்யத்துக்கு ஸ்தோத்திரம். அளவிடப்பட முடியாத ஐஸ்வர்யத்துக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அந்த ஐஸ்வர்யத்திலிருந்து என்னுடைய குறைவுகள் எல்லாம் நிறைவாக்குகிறபடியால் ஸ்தோத்திரம். அந்த ஐஸ்வர்யத்திலிருந்து என்னுடைய குறைவுகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் நிறைவாக்கினபடியால் ஸ்தோத்திரம். போகும்போது வரும்போது பேசுங்க, உட்காரும் போது எந்திரிக்கும் போது பேசுங்க. நான் சொல்றேன், தரித்திரம் அட்ரஸ் இல்லாம போயிடும். நம்முடைய தேவனை குறித்த அறிகிற அறிவின் மூலமாக எல்லாவற்றையும் நாம் என்ன செய்து கொள்கிறோம்? பெற்றுக்கொள்ளுகிறோம். ஆமென். ஆகவே இப்படிப்பட்ட ஐஸ்வர்யத்தை உடைய தேவனைத்தான் நாம் என்ன செய்கிறோம்? ஆராதிக்கிறோம். ஒரு பிச்சைக்காரனை நாம என்ன செய்யல? ஆராதிக்கல. உள்ளத்துல பதித்து வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு பரதேசி பண்டாரத்தை, ஒரு ஏழைய நாம பின்பற்றல. நாம் எப்படிப்பட்ட தேவனை ஆராதிக்கிறோம்? ஐஸ்வர்ய சம்பன்னர். எல்லா கரங்க வைத்து சொல்லுவோம், என் தேவன் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி என்னுடைய குறைவுகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சந்திக்கிறார், நிறைவாக்குகிறார். எனவே நான் ஏழையா இருக்க முடியாது. ஆமென். சொல்லிக்கிட்டே இருங்க, விடாதீங்க. தரித்திரம் மாறுற வரைக்கும், அந்த கடன் பிரச்சனை மாறுற வரைக்கும், அந்த ஏழ்மை மாறுற வரைக்கும் சொல்லிக்கிட்டே இருங்க, விடவே விடாதீங்க. என்னுடைய தேவன் எப்படிப்பட்ட தேவன் என்றால், அவர் ஐஸ்வர்ய சம்பன்னர், மகிமையின் ஐஸ்வர்யத்தை உடையவர். மகிமையின் ஐஸ்வர்யத்திலிருந்து என்னுடைய தேவைகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் என்ன செய்கிறார்? நிறைவாக்குகிறார். ஆகவே நம்முடைய தேவன் ஒரு பாப்பர் அல்ல, ஒரு ஏழை அல்ல. நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை இருதயத்திலே பதித்து வைத்துக் கொண்டு இன்றைக்கு நீங்கள் வீட்டுக்கு செல்லுங்கள். அப்பதான் தரித்திரம் என்ன செய்ய ஆரம்பிக்கும்? மாற ஆரம்பிக்கும். கடன் பிரச்சனை என்ன செய்ய ஆரம்பிக்கும்? மாற ஆரம்பிக்கும். ஆமென். அவர் நாமம் மகிமையின் ஐஸ்வர்யத்தை உடைய தேவனா என்ன செய்கிறார்? இருக்கிறார். ஆமென். எல்லா கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். அடுத்த வாரத்தில் தொடர்ந்து பார்க்கலாம். நாம் எல்லாவற்றையும் எப்படி பெற்றுக்கொள்கிறோம்? தேவனை அறிகிற அறிவினாலே. தேவனை அறிகிற அறிவின் மூலமாக எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்கிறோம். நம்முடைய தேவன் யார்? அவர் ஐஸ்வர்ய சம்பன்னர். அவர் மகிமையின் ஐஸ்வர்யத்தை உடையவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. குடும்பம் வாழ்வடைய வேண்டும் என்றால் குடும்பம் தழைத்து ஓங்க வேண்டும் என்றால், குடும்பம் செழிக்க வேண்டும் என்றால், நம்முடைய தேவனை குறித்த சரியான அறிவு, சரியான ஒரு வெளிச்சத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். தேவன் நமக்கு இப்படிப்பட்ட வெளிச்சத்தை தரும்படியாய் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க வேண்டும். இந்த அறிவு வரும் பொழுது ராஜ வாழ்க்கை வாழ ஆரம்பிப்போம். ராஜ வாழ்க்கை, ராஜ வாழ்வு வாழ ஆரம்பிப்போம்.